இந்திய அணியின் கேப்டன் ரோகித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் இருவரையும் நீக்க வேண்டும் என்று ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் சொந்த மண்ணில் மூன்று போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறாமல் தவறவிட்டுள்ளது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடைசியாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஆடிய இரண்டு போட்டிகளில் ஒரு தோல்வி, ஒரு டிரா என்ற நிலையில் தற்போது இங்கிலாந்து அணியுடன் தோல்வியை சந்தித்துள்ளது. இதற்கு இந்திய அணியின் கேப்டன் ரோகித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவருமே காரணமாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஒவ்வொரு போட்டியிலும் ரோகித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவரும் திட்டமிடலில் மோசமாக செயல்பட்டு வருவது தெரிய வருகிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியில் டிராவிஸ் ஹெட் சதம் விளாசிய பின்னரே அவருக்கான திட்டங்களை இந்திய அணி நிர்வாகம் செயல்படுத்த தொடங்கியது. யாருக்கும் பிரத்யேக திட்டத்துடன் வரவில்லை. அதேபோல் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியின் திட்டமிடல்தான் இந்திய அணியின் தோல்விக்கு காரணமாக முக்கிய மாறியது. அப்போது ஆஸ்திரேலியா அணியின் டிராவிஸ் ஹெட் ரன் குவிக்கும் போது எந்த திட்டத்தையும் ரோகித் சர்மா வைத்திருக்கவில்லை. தற்போது இங்கிலாந்து அணியின் போப் சதம் விளாசிய பின்னரும் எந்த திட்டத்தையும் வகுக்காமல் ரோகித் சர்மா களத்தில் தெளிவின்றி காணப்பட்டார். தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட பேச பயந்து பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டை அனுப்பியுள்ளார் ரோகித் சர்மா. அது மட்டுமல்லாமல் பேஸ் பாலுக்கு எதிராக திட்டமிட வேண்டும் என்று அவர் இப்போது பதில் அளிக்கிறார். விராட் கோலி, ரவி சாஸ்திரி கூட்டணி இருந்தபோது பும்ராவை தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் களமிறக்க வேண்டும் என்று ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே திட்டமிடப்பட்டது. ஆஸ்திரேலியா தொடரில் ஒரு போட்டியுடன் புறப்படுவேன் என்று முன்னதாகவே அறிந்து ரஹானேவை ஆப்கானிஸ்தான் டெஸ்ட் போட்டியில் கேப்டன்சியை மேற்கொள்ள வைத்தது யாருக்கும் எதற்கும் பயப்படக்கூடாது என்ற கலாச்சாரத்தை விதைத்தது என்று திட்டமிடலிலும் ஸ்டைலும் எண்ணற்ற மாற்றங்களை செய்தார்கள். ஆனால் ரோகித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவரும் மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்து வருகிறார்கள். இந்த தவறு சொந்த மண்ணிலேயே இந்திய அணி தோல்வியடைய காரணமாக மாறியுள்ளது. இதனால் டெஸ்ட் கேப்டன் மற்றும் பயிற்சியாளரை இருவரையும் மாற்ற வேண்டும் என்றும் விராட் கோலி தலைமையில் அணியை கொண்டு செல்ல வேண்டும் என்று ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். நன்றி, வணக்கம்.